மட்டு வாழைச்சேனை கிண்ணையடி பிரதேசத்தில் சட்டவிரோத மண்ணகழ்வு மக்களின் கோரிக்கைக்கு அமைய தடுத்து நிறுத்திய இராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன்.
மோகன் தான் வித்திருக்கான். இது வந்து உண்மையா பார்த்தேன்டா எல்லாத்துக்கும் காணிக்கு தான் பாருங்க. இது அவன் தான் அடுத்த ஆறு தான் அவன் தான் வித்து. இவர் வந்து இப்ப இந்த கிறுக்கு கிறுக்கு தான் இந்த தொப்பியை பிரட்டி போட்டுக்கிறான். அவருக்கு எடுத்து நீங்க உடனே போன் பண்ணுங்க, பேரே பயன்படுத்த சொல்லுங்க.
சரி, இப்ப நான் போலீஸ் கூப்பிட்டு கேட்கிறேன். வரேன் வாரக்கிழமை வந்து வேலை ஷாப் முடிச்சிருவோம்.
கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிண்ணையடி கிராம சேவகர் பிரிவில் மீன் வளர்ப்புக்கான குளம் அமைத்தல் என்ற போர்வையில் சட்டவிரோத மண் அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதோடு குறித்த இடத்தில் அகழப்படுகின்ற மண் வெளியிடங்களில் கொண்டு விற்பனை செய்யப்படுவதாகவும் பிரதேச மக்களால் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்த நிலையில் மேற்படி சட்டவிரோத நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்த ஸ்தலத்திற்கு திடீர் விஜயத்தினை இராஜாங்க அமைச்சர் இன்றைய தினம் முன்னெடுத்திருந்தார். இதன்போது கோரளைப்பற்று பதில் பிரதேச செயலாளர் தனபாலசுந்தரம், பிரதேச சபை செயலாளர் நவநீதன், வாழைச்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகளை சம்பவ இடத்திற்கு வரவழைத்த இராஜாங்க அமைச்சர் குறித்த மீன் வளர்ப்புக்கான அனுமதியை உடன் ரத்து செய்யுமாறு பணிப்புரை விடுத்திருந்ததோடு சட்டவிரோதமாக மண் அகழப்பட்ட இடத்தில் மண் நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் பணிப்புரை விடுத்திருந்தார். இதன்போது அவ்விடத்திற்கு வருகை தந்திருந்த மக்களால் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த சங்கரலிங்கம் கிருஷ்ணகாந்தன் எனும் நபர் தன்னை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் உறுப்பினராக அடையாளப்படுத்தி வந்ததோடு குறித்த நடவடிக்கையை தடுத்து நிறுத்த முற்பட்ட கிராம சேவகரை இடமாற்றப் போவதாக அச்சுறுத்தி வந்தமை தொடர்பிலும் இராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்த நிலையில் குறித்த நபர் கட்சிசார் உறுப்பினர் இல்லை என்பதை உறுதிப்படுத்தியதோடு இவ்வாறான சட்டவிரோத நடவடிக்கைகளின் போது கட்சியின் பெயரை பயன்படுத்துபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். குறித்த கள விஜயத்தின் போது மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரின் பிரத்யேக செயலாளர் தம்பிராஜா தஜிவரன் உட்பட கிராம மட்ட அமைப்புகளின் நிர்வாகிகள், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.